ஹை விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம ககன் வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க. ககனை பார்த்ததுமே சந்திரா பயங்கரமாக கோவப்படுறாங்க. ககன் கிட்ட கேட்குறாங்க, நீ எதுக்காகடா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ககன் வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருப்பாங்க. அப்போ சந்திரா சொல்லுவாங்க, எனக்கு தெரியும் நீ பூமியை பார்க்கறதுக்காக தானே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது ககன் வந்து சிரிச்சுக்கிட்டே அமைதியாக இருப்பாங்க. அப்போது சந்திரா வந்து சொல்லுவாங்க, ஒருவேளை அந்த கிருஷ்ணா தான் உன்னை இன்வைட் பண்ணிப்பானா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மினிஸ்டர் வராங்க. மினிஸ்டரை பார்த்ததுமே சந்திரா வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மினிஸ்டர் வந்து சந்திரா கிட்ட சொல்லுவாங்க, என்ன சந்திரா எதுக்காக ககன் கிட்ட நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க, நான் தான் அவனை இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சந்திரா கிட்ட சொல்லுவாங்க. சந்திராக்கு ககன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அப்போ மினிஸ்டர் வந்து சொல்லுவாங்க, நான் சொல்லி தான் ககன் வந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கே வந்தான், அதனால அவனை கொஞ்சம் நல்லாவே கவனிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மினிஸ்டர் சொன்னதை கேட்டுட்டு சந்திராவால எதுவுமே பேச முடியாது. அவங்களும் ககனை உள்ள கூப்பிடுவாங்க. ககன் உள்ளக்க போயிட்டு உட்காருவாங்க. அபூர்வா அபூர்வாவோட சித்தி ரெண்டு பேருமே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி சொல்லுவாங்க, அபூர்வா நீ ககனை வா போலாம் கூப்பிடாத, வாங்க போங்கன்னு கூப்பிட அவனை கொஞ்சம் நல்லா கவனி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ககன் வந்து அங்கே போயிட்டு உட்காந்துட்டு அபூர்வாவை விசில் அடிச்சு கூப்பிடுவாங்க. அபூர்வாவும் வருவாங்க. இப்போ என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, என்ன நீங்கள் கெஸ்டெல்லாம் ஒழுங்காக கவனிக்கவே மாட்டீங்களா, நான் வந்து உட்காந்துருக்கேன், எனக்கு எதுவுமே ஜூஸ் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்லுவாங்க, உனக்கு இப்போ ஜூஸ் தானே வேணும், வெயிட்டர் இங்கே வந்து ஜூஸை கூட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, எனக்கு வெயிட்டர் கையாலெல்லாம் ஜூஸ் வேணாம், நீங்களே போயிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அபூர்வா வந்து பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ககன் சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் எனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரல, உங்கள் பொண்ணு தான் என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணா அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னனுமே அபூர்வாக்கு வேற வழி தெரியாமல் நானே போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம ககனும் பூமியை தேடி போயிடுவாங்க. பூமி ககன் கண்ணுக்கு படாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்பாங்க. இவன் கண்ணில் மட்டும் நம்ம பட்டோம் அவ்வளோதான், I love you சொல்லுன்னு சொல்லிட்டு என்னைய உயிரை வாங்கி எடுத்துருவானே அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்பாங்க. இருந்தாலும் நம்ம ககன் வந்து பார்த்துருவாங்க. பூமியை ககன் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நட்சத்திராவோட ஃப்ரெண்ட் வந்து இதை நோட் பண்ணிடுவாங்க. பூமி வந்து ஆரம்பத்தில் ககன் ஃபோட்டோ எடுக்கிறத பார்த்து செம்மையாக கோவப்படுவாங்க. என்ன ககன் எதுக்காக என்னை இப்படி ஃபோட்டோலாம் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம பூமியும் ககனுக்கு போஸ்ட் கொடுத்து தான் அங்கேருந்து போவாங்க. அப்போது நம்ம ககன் வந்து பூமி பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க. அப்போ செரிக்கு ஒரே டவுட் வரும், அண்ணா எப்படி இங்கே வந்திருப்பாங்க, சரி நம்ம பெரியம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா ககன் வந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்லுவாங்க, இல்லை எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சரி சொல்லுவாங்க, அண்ணா இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தாம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செரி வந்து சாரதா கிட்ட சொல்லிடுவாங்க. அப்போது செரிக்கு ஒரே டவுட்டாக இருக்கும், அண்ணன் எதுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க, ஒருவேளை பூமிக்காக வந்திருப்பாங்களோ, சரி நம்ம அண்ணா கிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ககன் கிட்ட கேட்குறாங்க. ககன் நீ எதுக்காகப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நான் பூமியை பார்க்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே செரிக்கு டவுட் வந்து, ஒருவேளை அண்ணன் வந்து பூமியை லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செரி வந்து ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அப்போது பூமிக்கிட்டே போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்ட்டு பூமி கிட்ட போய் கேட்குறாங்க. பூமி உன்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும், உன்கிட்ட யாரோ ஒருத்தவங்க ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னு சொன்னால அது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பூமி சொல்கிறாங்க, அதெல்லாம் இப்போ எதுக்கு கேட்குற, சரி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ செரிக்கு வந்து டவுட் வருது. அப்போ செரி விடாம பூமி கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லு, உன்கிட்ட யார் ப்ரப்போஸ் பண்ணா, அவன் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது குறுக்கால ஏதோ ஒரு கிழவன் வந்துட்டான்னு கூட சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ வந்து நம்ம பூமி வந்து எமோஷ்னல் ஆயிடுறாங்க. எதுக்காக அவரை கிழவன்லாம் சொல்கிற, அப்படிலாம் சொல்லக்கூடாது, பெரியவங்களாம் மரியாதையாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சரி சொல்கிறாங்க, சரி நான் ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், அதுக்காக எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு செரி வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க. செரிக்கு பூமி மேலேயும் ககன் மேலேயும் டவுட் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே விரும்பிட்டு இருக்காங்க, அதை வந்து வெளிக்காட்டாம இங்கே சுத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்திலேயே உங்க மனசுல என்ன இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செரி வந்து முடிவு பண்றாரு. இந்த சைடு நம்ம நட்சத்திரா வந்து ககனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ககன் வந்ததுமே நம்ம நட்சத்திரா வந்து ககனை உள்ள பிடிச்சி இழுக்கிறாங்க. அதை வந்து அபூர்வாவோட சித்தி பார்த்துடுறாங்க. என்னது இது, நட்சத்திரா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, அபூர்வா கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா கிட்ட போயிட்டு நட்சத்திரா பண்ண வேலையெல்லாம் சொல்றாங்க. என்ன அபூர்வா உன் பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ உன் பொண்ணு தான் ககனை லவ் பண்றான்னு தோணுது, ககன் வந்து நட்சத்திராவை லவ் பண்றானான்னு எனக்கு தெரியல, ஆனா உன் பொண்ணு பண்றதெல்லாம் பார்க்கும்போது அவ தான் ககனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாவோட சித்தி வந்து அபூர்வா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வா சொல்றாங்க, அவ எதுக்காக இப்படியெல்லாம் பண்றான்னு தெரியலையே, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரூமுக்கு வராங்க. அப்பதான் நட்சத்திரா வந்து ககன் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரியும் ககன், நீ வந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எனக்காக வருவேன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது ககன் வந்து மனசுல நினைக்கிறாங்க, நான் ஒன்றும் உனக்காகலாம் வரல, நான் பூமியை பார்க்கறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ககன் ஒரு பக்கம் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நட்சத்திரா வந்து அவங்க மனசுல இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ககன் உனக்கு ஒன்று தெரியுமா, நான் இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனில் எங்கள் அப்பா கிட்ட ஒரு கிஃப்ட்டை பற்றி பேச போகிறேன், அந்த கிஃப்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ககன் வந்து சொல்கிறாங்க, அது எனக்கு எப்படி தெரியும் நட்சத்திரா, உன்னோட கிஃப்ட்டு நீ கேட்க போகிற, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நட்சத்திரா சொல்கிறாங்க, நான் வந்து கிஃப்டாக உன்னையே தான் கேட்க போகிறேன் எங்கள் அப்பா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, என்னைய நீ கிஃப்டாக கேட்க போறியா, உங்கள் அப்பாவுக்கு நான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்ததே பிடிக்கல, நீ மட்டும் என்னை கிஃப்டாக கேட்டேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வா அபூர்வாவோட சித்தி இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, என்ன அபூர்வா நடக்குது இங்கே, நட்சத்திரா பற்றியா என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு, இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான், நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும், முதல்ல இவனை இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்லேருந்து வெளியில துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அபூர்வாவோட சித்தி வந்து ஒரு பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. பேசாம நாம ஒரு ஐடியா பண்ணுவோம், ககனுக்கு கூல்ட்ரிங்க்ஸில் ரெண்டு பேதி மாத்திரையே கலந்து கொடுத்துருவோம். அவன் அந்த கூல்ட்ரிங்க்ஸை மட்டும் குடிச்சான் அவ்வளோதான், அவனுக்கு நிற்காம லூஸ் மோஷன் ஆகிடும். அதனால அவனால் இங்கே இருக்க முடியாமல் இங்கேருந்து ஓடிடுவான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவோட சித்தி அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா சித்தி, நம்ம மட்டும் இப்படி பண்ணோன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம மேலே பழி வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு, ககன் மட்டும் இங்கே இருந்தானா கண்டிப்பாக சந்திரா கிட்ட நட்சத்திரா வந்து அவள் கிஃப்ட்டை கேட்பா, பொண்ணு ஆசைப்பட்டு கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு ககனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கூட சந்திரா வந்து தயங்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வா வந்து வேற வழி இல்லாமல் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேதி மாதிரியை ககன் குடிக்க இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் கலந்துடுறாங்க. ஆனால் ககன் வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது தெரியும் ககனுக்கு, இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி நம்மளை இங்கேருந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதனால நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ககன் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாரு. இந்த சைடு நட்சத்திரா வந்து தன்னோட மனசுல இருக்கிறதெல்லாம் ககன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ககன் வந்து அதை கொஞ்சம் கூட காதுலே வாங்காம திரும்பி போயிடுறாரு பூமியை தேடி. பூமியை தேடி தேடி பார்க்குறாரு, பூமி எங்கேயுமே இல்லை. பேசாம பூமியோட ரூம்க்கு தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட ரூம்க்கு போறாங்க. அங்கே பார்த்தா பூமி இருப்பாங்க. அப்போ ககன் வந்து பூமியோட ரூம்ல இருக்கும்போது சந்திரா வந்து கதவை தட்டுவாங்க. அப்போ பூமினால கதவை திறக்கவே முடியாது, எனக்கு பயமா இருக்கு ககன், நீ மட்டும் என் ரூம்ல இருக்கிறதா அப்பா பார்த்தாருன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னு என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ரொம்ப பயத்துல இருப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல கதவுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் ஒளிஞ்சுப்பாங்க. அப்போ சந்திரா வந்து கதவை டப்புன்னு திறந்து பார்ப்பாங்க, இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சந்திரா வந்து இந்த ரூம்ல யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ பூமி வந்து ககன் கிட்ட சொல்லுவாங்க, ககன் தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு, நீ மட்டும் இங்க இருக்கிறத பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, நீ I love you சொல்லு, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பூமி சொல்லுவாங்க, என்னாலலாம் அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. நம்ம ககனும் பூமி பின்னாடியே தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்த நம்ம நட்சத்திராவோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு அபூர்வா கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நட்சத்திரா வந்து ககனை தான் விரும்பிக்கிட்டு இருக்கான், ஆனா ககன் வந்து பூமியை தான் விரும்புறான்னு நினைக்கிறேன், ஏன்னா பூமி கிட்ட தான் அவன் ரொம்பவே க்ளோஸா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட அபூர்வாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடும். அப்பனா நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு, உனக்கு நான் பெரிய கிஃப்டா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நட்சத்திராவோட ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஐடியா சொல்றாங்க. நீ வந்து ககன் பூமி இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி போட்டோவை நட்சத்திரா கிட்ட காமி, நட்சத்திரா அதை பார்த்தானா கண்டிப்பா ககன் மேல வெறுப்பு வந்து அவனை இந்த பர்த்டே ஃபங்க்ஷனை விட்டு துரத்திடுவான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து பூமியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பூமி எனக்கு வந்து ஒன்று தவிர வேற யாருமே வேணாம் என்னோட லைஃப்ல, நீ வந்து என்னை பிடிச்சிருக்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லு, அப்புறம் பாரு உன்னோட லைஃபே நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பூமி வந்து ககனோட காதலை புரிஞ்சுக்கிட்டு இவன் நம்மளை இந்த அளவுக்கு லவ் பண்றானே, இப்படிப்பட்ட ஒருத்தனை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பூமியும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ககன் கிட்ட லவ் எப்போ சொல்ல போறாங்கன்னு தெரியல, அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.